Let the world hear his word.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம். பட்டணத்திலே வசித்து வந்த ஒருவர் கிராமத்திலே பண்ணை வீட்டில் வசித்த தன் உறவினர் ஒருவரை பார்க்க அவருடைய வீட்டுக்கு சென்றிருந்தார். அவரிடம் ஏராளமான ஆடுகள் இருந்தன. அவைகளை காவல் செய்ய அவர் ஒரு அருமையான நாயையும் வளர்த்து வந்தார். அந்நியர் யாரோ உள்ளே வருவதை பார்த்த அந்த நாய் ஆடுகளை திருட வந்திருக்கிறார் என்று நினைத்து ஆட்டு மந்தைகளை வழக்கமாக மடக்கி அடைக்கும் இடத்திலே அவைகளை கொண்டு போய் அந்த இடத்தின் வாசலை தன் காலால் தாளிட்டது. அதை பார்த்த அந்த உறவினர் அசந்தே போனார். அவர் அந்த உறவினரிடம், அற்புதமான நாய், இந்த நாய்க்கு என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். கிராமத்தில் வசித்து வந்த அந்த நபர் ஞாபக மறதி உள்ளவர். நாய் பெயர் சட்டென நினைவுக்கு வரவே இல்லை. எனவே அவர் அவர்களிடம், ஒரு பூ நன்றாக மணக்குமே, அதன் செடிகளில் முள் காணப்படுமே, அந்த பூவின் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் ரோஸ் என்று பதில் சொன்னார். உடனே அவர் தன் மனைவியை, ஏமா ரோஸ், நம்ம நாயின் பெயர் என்ன என்று மனைவியை கேட்டார். ஆம், அவருக்கு அவருடைய மனைவியின் பெயரே மறந்து போனது. பிரியமானவர்களே, இது சற்று வேடிக்கையாக தெரிந்தாலும் உண்மையில் மனிதர்கள் மறதி உள்ளவர்கள்தான். ஆனால் நம்மை படைத்த தேவனுக்கு ஞாபக மறதி என்ற வார்த்தையே அவருடைய அகராதியில் இல்லை. சர்வ பூமியையும் படைத்த ஆண்டவர் நம்மை பார்த்து, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்கிறார். இதைவிட பாக்கியம் வேறென்ன நமக்கு வேண்டும்? நம்மை அவர் தம்முடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். நாம் அடிக்கடி பார்க்கும் இடம் நம் உள்ளங்கை. எனவே தேவன் நம்மை அடிக்கடி பார்க்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பெற்ற தாய் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று நம்மை படைத்த தேவன் நம்மை பார்த்து கூறுகிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருந்த போது அவரோட பார்வோனின் பிரதானிகள் 2 பேரும் சிறையிலே வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரு நாள் காலை மிகவும் சோர்வாக காணப்பட்டனர். யோசேப்பு காரணத்தை விசாரித்த போது அவர்கள் முந்தின இரவு கண்ட சொப்பனம்தான் கலக்கத்துக்கு காரணம் என்று யோசேப்பு அறிந்து கொண்டார். அவர்கள் தங்கள் சொப்பனத்தை கூறியபோது அவர்கள் இருவருக்கும் சரியான வியாக்கியானத்தை யோசேப்பு கூறினார். அதில் ஒருவனை ராஜா தூக்கில் போடுவார் என்றும் மற்றொருவனை தன் பணிக்கு திரும்ப அழைத்துக் கொள்வார் என்றும் யோசேப்பு கூறினார். யோசேப்பு சொன்னபடியே நடந்தது. அதன்படி பானபாத்திரக்காரன் மீண்டும் பார்வோனின் அரண்மனைக்கு சென்றான். அவன் போகும்போது யோசேப்பு, நீ நன்றாய் இருக்கும்போது நீ என்னை நினைத்துக்கொள், என்னை பற்றி ராஜாவிடம் பேசு என்று சொல்லி அனுப்பினார். ஆனால் பானபாத்திரக்காரனோ அதை மறந்தே போனான். ஆனால் தேவன் யோசேப்பை மறக்கவில்லை. ஒரு நாள் பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அதற்குரிய சரியான அர்த்தத்தை சொல்ல ஆட்களை தேடினான். யாருமே அகப்படவில்லை. அப்பொழுதுதான் பானபாத்திரக்காரனுக்கு தான் செய்த தவறு நினைவுக்கு வந்தது.
அப்பொழுது அவன் பார்வோனிடம் யோசேப்பை குறித்து சொல்லவே யோசேப்பு சொப்பனத்துக்கு சரியான அர்த்தம் சொன்னார். எனவே பார்வோன் யோசேப்பை எகிப்திற்கே மிகப்பெரிய அதிகாரியாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் நாம் செய்த நன்மைகளை மறந்து போகலாம். ஆனால் தேவனோ அவைகளை மறக்காமல் நினைவில் வைத்திருந்து ஏற்ற காலத்தில் நமக்கு பிரதிபலன் தருகிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவனும் என்னை மறந்து போனாரோ என்று நினைக்கிறவர்களே, தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. ஆகவே சந்தோஷமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed week ahead.